அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவன் பாவ காரியங்களை செய்து பணத்தை சம்பாதிக்கிறான். அந்த பணத்தை தனது குடும்பத்திற்கும் தனது நண்பர்களுக்கும் செலவு செய்கிறான். அவன் செய்யும் பாவத்தினால் வரும் பணத்தில் இவர்கள் பங்கு கொண்டு அனுபவிக்கிறார்கள். ஆனால் அவன் செய்யும் பாவத்தினால் வரப்போகும் தண்டனையில் அவனது குடும்பத்தாரும் அவனது நண்பர்களும் பங்கு கொள்வார்களா என்பதை எடுத்து கூறும் சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரை தாண்டி காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் பதுங்கி இருந்து அந்த வழியாக வருவோர் போவோரை வழிமறித்து கொள்ளையடித்துக் கொண்டிருந்தான் ஒருவன். அப்போது அந்த காட்டு வழியே பெரியவர் ஒருவர் போய்க் கொண்டிருந்தார். அவரை பார்த்த அந்த கொள்ளைக்காரன் அவரை வழிமறித்து நிறுத்தினான். அவரிடம், உங்களிடம் இருக்கும் பணம் நகைகள் எல்லாவற்றையும் கொடுத்து விடுங்கள், இல்லை என்றால் நீர் இங்கே இருந்து நல்லபடியாக வீடு போய் சேர முடியாது என்று கூறினான். அதற்கு அந்த பெரியவர், தம்பி, நானே இந்த வயசான காலத்தில் ஊர் ஊராக சென்று அங்குள்ள கோவில்களில் சாமி தரிசனம் செய்து கொண்டு புண்ணியத்தை சேர்த்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் நகைகள் எல்லாம் இல்லை, பணம் மட்டும்தான் கொஞ்சம் உள்ளது என்றார். அதற்கு அவன், இருப்பதை கொடுத்து விடு என்றான். அதற்கு பெரியவர், தம்பி, என்னிடம் உள்ள பணத்தை கொடுத்து விடுகிறேன். ஆனால் ஒரு சிறிய சந்தேகம் எனக்கு உள்ளது. அதை நீ கூறிவிட்டால் என்னிடம் இருக்கும் பணத்தை தந்து விடுகிறேன். ஆமாம், இந்த சிறு வயதில் உழைத்து வாழாமல் இந்த இழி தொழிலான திருட்டு தொழிலை செய்கிறாயே, இப்படி சம்பாதிக்கும் பணத்தை வைத்து அப்படி என்ன செய்ய போகிறாய், என்ன சாதிக்கப் போகிறாய் என்றார். அதற்கு அவன், இந்த பணத்தை வைத்து எனது குடும்பத்தை காப்பாற்றுகிறேன், எனது நண்பர்களுக்கும் செலவு செய்கிறேன், அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்றான். அதற்கு பெரியவர், சரி, நீ கொள்ளையடித்து உன் குடும்பத்தை காப்பாற்றுகிறாயே, உனது நண்பர்களுக்கு செலவு செய்கிறாயே, உனக்கு கிடைக்கும் பாவத்தில், அதாவது நீ அனுபவிக்கப் போகும் தண்டனையில் அவர்கள் பங்கு கொள்வார்களா என்று கேட்டார். அவர் கூறியதை கேட்ட அவனுக்கோ என்ன பதில் கூறுவது என்றே தெரியவில்லை. சற்று நேரம் அமைதியாக இருந்தான். அப்போது பெரியவர், தம்பி, நீ சென்று உனது குடும்பத்தாரிடமும் உனது நண்பர்களிடமும் இதை கேட்டு தெரிந்து கொள் என்று கூறிவிட்டு தன்னிடம் இருந்த பணத்தை அவனிடம் கொடுத்துவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தார். அந்த கொள்ளைக்காரனும் நேராக தனது வீட்டிற்கு சென்று தனது குடும்பத்தில் உள்ளவர்களிடம், நான் கொள்ளையடித்துக் கொண்டு வந்து தருகிறேன், நீங்கள் அதை உண்டும் அனுபவித்தும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். எனக்கு ஏற்படக்கூடிய பாவத்தில் தண்டனையில் உங்களுக்கும் பங்கு உண்டுதானே? அதை நீங்கள் ஏற்பீர்கள் தானே என்று கேட்டான். அதற்கு அவர்களோ, அது எப்படி முடியும்? உனது தண்டனை உன்னோடுதான். நீ கொண்டு வந்து தருகிறாய், நாங்கள் அதை அனுபவிக்கிறோம், வேறு எதுவும் நாங்கள் செய்யவில்லையே என்று கூறினார்கள். பிறகு நேராக தனது நண்பர்களிடம் சென்று, நான் கொள்ளையடித்து சம்பாதிக்கும் பணத்தில் உங்களுக்கும் செலவு செய்கிறேன், நீங்கள் நன்றாக அனுபவிக்கிறீர்கள். எனக்கு ஏற்படக்கூடிய பாவத்தில் உங்களுக்கும் பங்கு உண்டுதானே? அதை நீங்கள் ஏற்பீர்கள் தானே என்று கேட்டான். அதற்கு அவர்களோ, அது எப்படி முடியும்? நீ கொள்ளையடிக்கிறாயோ இல்லை வேறு எதுவும் செய்கிறாயோ யாருக்கு தெரியும்? நீ வந்து பணத்தை செலவு செய்கிறாய், நாங்கள் அதை அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான். உனது பாவமும் உனது தண்டனையும் உன்னோடுதான் என்றார்கள். அப்பொழுதுதான் அந்த கொள்ளைக்காரனுக்கு அறிவு வேலை செய்ய தொடங்கியது. தான் செய்த பாவ காரியங்களை எல்லாம் நினைத்து வேதனை அடைந்தான். அவனுக்கு ஒரு புரிதலும் ஒரு தெளிவும் ஏற்பட்டது. அவரவர் செய்யும் பாவ காரியங்களுக்கு அவரவரே பொறுப்பு. அதற்கான விளைவுகளை அவரவர்களே அனுபவிக்க வேண்டும். அதற்கு வேறு யாரும் பொறுப்பு ஏற்க மாட்டார்கள். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், அதுபோல வினை விதைத்தவன் வினையைத்தான் அறுப்பான். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.